மலுமிச்சம்பட்டி ஊராட்சி 8வது வார்டு பகுதியில் மதுக்கரை ஊராட்சி ஒன்றிய துணை பெரும் தலைவர் MRR Prakash ஒன்றிய குழு நிதியில் வடிகால் பாதை அமைக்கும் பணி கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் துவக்கி வைத்தார். மதுக்கரை ஊராட்சி ஒன்றிய துணை பெருந்தலைவர் முன்னிலை வகித்தார். மதுக்கரை ஒன்றியம் மலுமிச்சம்பட்டி ஊராட்சி 8வது வார்டு முருகன் நகர் பகுதியில் சுமார் 30 ஆண்டுகளாக கழிவு நீர் வடிகால் பாதை இல்லாமல் தடைபட்டிருந்த நிலையில் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் சுமார் ரூபாய் 80 லட்சம் மதிப்பிலான தங்கள் சொந்த நிலத்தை அரசுக்கு தானக்கிரயம் செய்து கொடுத்து உதவிய பெரியகாடு சிவக்குமார் கவிதா தம்பதியினருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாகவும் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சார்பாகவும் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் we. Senthil Balaji சார்பாகவும் கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் சார்பாகவும் மதுக்கரை ஒன்றிய கழக செயலாளர் விஜயசேகரன் அவர்களின் சார்பாகவும் மலுமிச்சம்பட்டி கிளை கழக திமுக சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர். இந்த நிகழ்வில் மாவட்ட கவுன்சிலர் ராஜன், ஒன்றிய கவுன்சிலர் மாசிலாமணி ராமலிங்கம், கிளைச் செயலாளர் அசோக்குமார், இளைஞரணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அப்படியே இருங்க.
இந்த ரோடு போட்டு ரோடு போட முடியாமல் ட்ரைனேஜ் வசதி இல்லாமல் இந்த இடத்துல வந்து போறதுக்கு இடம் இல்லை. இப்படி ஒரு சூழ்நிலையில போன தடவை இதில் ஒரு ஃபண்டை பிடிச்சி நாங்கள் காங்கிரீட் ரோடு ட்ரைனேஜ் பண்ணிட்டோம். அப்பவே தம்பி இடம் கொடுக்குறேன்னாரு. அந்த சூழ்நிலையில் இந்த இடம் வந்து எழுதி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆச்சு. இப்போ ஒரு 10 நாளுக்கு முன்னாடி எழுதி கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஒரு 50 லட்ச ரூபா சொத்தை நம்ம பஞ்சாயத்துக்கு தானமாக எழுதி கொடுத்துருக்காரு.
Super super super.